ஹாய் மக்களே, இன்னைக்கு ஆடி மூணாம் வெள்ளி நாங்கள் வீட்டில் சாமி கும்பிட்டுருக்குறோம். நேயர்கள் விருப்பத்துக்காக ஓம் சக்தி அம்பாளை தான் நாங்கள் வீட்டில் வச்சிருக்கிறோம். நல்லா வேண்டிக்கோங்க எல்லோருடைய. மருவத்தூர் ஓம் சக்தி அம்மன் பார்த்துட்டு நல்லா சேவிச்சுக்கோங்க. எப்படி இருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்க. ஆமாம், இன்னைக்கு ஆடி மூணாம் வெள்ளி ஓம் சக்தி அம்மன் அலங்காரம். நேயர்களின் விருப்பத்திற்காக நம்ம யுகதி வந்து ஒரு பாட்டு பாடுவா. பாடு சாமி, இப்படி திரும்பிக்கோ, பாடு, உனக்கு பிடிச்சது. இன்னைக்கு ஆடி மூணாம் வெள்ளி ஓம் சக்தி அம்மனை அலங்காரம் பண்ணதுனால அவ பாட்டே இன்னைக்கு பாட போறோம். ஓம் சக்தி ஓம் சக்தி
மருவத்தூர் ஓம் சக்தி மகமாயி கருமாரி உறையூரு வெக்காளி உஜ்ஜயினி மாகாளி கொல்லூரு மூகாம்பா சேதாரம் ஸ்ரீகௌரி மாயவரம் அபயாம்பிகா மதுரை நகர் மீனாட்சி காஞ்சிபுரம் காமாட்சி காசி விசாலாட்சி திருக்கடையூர் அபிராமி சிதம்பரத்து சிவகாமி ஸ்ரீங்கேரி சரதாம்பா திருவாரூர் கமலாம்பிகா நாகாம்பா யோகாம்பா லலிதாம்பா ஜெகதாம்பா பாலாம்பா நீலாம்பா கனகாம்பா சௌடாம்பா சிவகாளி நவகாளி திரிசூலி சுபநீலி ஸ்ரீதேவி பூதேவி ஜெயதேவி மலையரசி அம்மாயி பொம்மாயி அன்பாயி குருமாயி பொன்னாயி பூவாயி வேலாயி வீராயி ஆரமாயி சக்கியம்மா வாடி ஆரணி படவேட்டம்மா திருவாங்கூர் மேகவல்லி தாய் திருக்கூடல் மதுரவல்லி புதுக்கோட்டை புவனேஸ்வரி
நங்கநல்லூர் ராஜேஸ்வரி மண்ணடியில் மல்லீஸ்வரி
மாதேஸ்வர மாதேஸ்வரி அலங்கார கல்யாணி நாமக்கல் நரகாளி
அங்காளி செங்காளி சந்தோஷி மாதா மயிலாப்பூர் கற்பகமே மலைக்கோட்டை செண்பகமே செல்லாயி சிலம்பாயி கண்ணாத்தா பாபா
கஞ்சனவன துர்காமா ஊரு ஸ்ரீகாளி கைலாச பார்வதி மைசூரு சாமுண்டி வலங்கை மந்திரி மாறி வழிகாட்டு திருப்பதி உமையாம்பா தேனாம்பா மலையம்மா வேலம்மா திருவத்தூர் வடிவுடை காளத்தி நானாம்பா மகராசியே எங்கள் பாளையத்தம்மா விராலிமலை மேற்கண்ணால் முக்கூடல் பவானி காரைக்குடி அம்மா பொற்கூடை அம்மா ஸ்ரீசக்தி ஜெயசக்தி சிவசக்தி நவசக்தி பாஞ்சாலி ராக்காயி பைரவி முன் திருவானைக்காவலும் அகிலாண்ட ஈஸ்வரி திருந்தாத பேயோட்ட நீ இங்கு வாடி. ஓம் சக்தி ஓம் சக்தி மருவத்தூர் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி உலகாளும் ஓம் சக்தி வா சக்தி வா சக்தி வா சக்தி வா சக்தி உயிர் காக்க வா சக்தியே.
எல்லதனை காக்கின்ற கன்னியாகுமரி அண்ணாமலையாரின் உண்ணாமலையம்மா தென்னகத்தின் திருப்பாச்சி அம்மா
கோயம்புத்தூரில் கோணியம்மாவே சத்திய மங்களம் பண்ணாரியம்மா கொல்லிமலை வாழும் எட்டு கையம்மா
வாகீஸ்வரி வாகீஸ்வரி வைத்தீஸ்வரி யோகேஸ்வரி ஸ்ரீசைலம் வாழ்கின்ற அமுதேஸ்வரி புவனேஸ்வரி ஜெகதீஸ்வரி பரமேஸ்வரி ஜாகூரை ஆகின்ற வைதாங்கி ராமேஸ்வரத்தில்
பர்வதவர்த்தினி காசி நகரன்னை அன்னபூரணி
மலைக்கோட்டை வாழும் மருத்துவ குழலி திருச்செங்கோட்டம்மா திருப்பத்தூர் பூமாரி தீயாக உருமாறி ஓடும்
அர்த்தநாரீஸ்வரி
ஆட
ஓடோடி வாமா. ஓம் சக்தி ஓம் சக்தி மருவத்தூர் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி உலகாளும் ஓம் சக்தி வா சக்தி வா சக்தி வா சக்தி வா சக்தி உயிர் காக்க வா சக்தியே.
சரி போதுமா, அடுத்த பாட்டு ஏதாவது பாடுங்க. சூப்பர். இல்ல இதுக்கு முன்னாடி இந்த பாட்டு ஃபுல் பாட்டு பாடுனதுல யாரும், அதனால கொஞ்சம் போர் அடிக்கும்ல, அதனால ஓகே. அடுத்தது வேற ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்ச பாட்டு பாடுங்கடி.
அஞ்சு வயசு போல அறியாத பருவம் போல,
ஐந்து வயசு போல
அறியாத பருவம் போல, பிஞ்சு மனமானே நடி அம்மா, உன்னை பிரிய மனம் இல்லையடி அம்மா. பிஞ்சு மனமானே நடி அம்மா, உன்னை பிரிய மனம் இல்லையடி அம்மா. பாலுக்கு ஏங்கியலும் பச்சை குழந்தை போல பக்தியில் அழுதடி அம்மா, எனக்கு பக்கபலம் நீ இல்லையா அம்மா. அஞ்சு வயசு போல அறியாத பருவம் போல, அஞ்சு வயசு போல அறியாத பருவம் போல, பிஞ்சு மனமானே நடி அம்மா, உன்னை பிரிய மனம் இல்லையடி அம்மா.
ஓம்
பித்து பிடித்ததென்று பெற்றவர்கள் பேசுகிறார், பித்து பிடித்ததென்று பெற்றவர்கள் பேசுகிறார், நித்தம் மறந்தேன் அடி அம்மா, உன்னை நினைக்க மனம் துடிக்கிறடி அம்மா. அம்மா அஞ்சு வயசு போல அறியாத பருவம் போல, அஞ்சு வயசு போல அறியாத பருவம் போல, மனமானே நடி அம்மா, உன்னை பிரிய மனம் இல்லை அடி அம்மா. ஓம் சக்தி
பராசக்தி.
அப்ப எங்களை பாட சொன்னது போதும், நீங்க ஒரு பாட்டு பாடுங்க.
ஐயோ என்னம்மா எனக்கு பாடவே தெரியாது, இப்படி கோத்து விட்டுட்டியே. ஐயோ, சரி, நான் லிரிக்ஸ் பார்த்து வேணா பாடுறேன். அந்த வனபத்திரகாளியம்மன் கோயில்ல ஒரு பாட்டு பாடினாங்க அருமையா, எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு, என் தாய் சமயபுரத்தாளோட பாட்டு. அது என்ன பாட்டுமா? ஆஹா அது இல்ல.
ஆயி மணிமந்திர சேகரியே ஆதி உமையானவளே ஆத்தான மாரிமுத்தே
ஆ கரெக்ட். அந்த லிரிக்ஸ் எடுத்து கொடுங்கம்மா. கத்தி போல் வேப்பிலையா யமன் வேப்பு.
வேப்பிலையா ஆயி மகமாயி. காளியம்மன் மகத்துவமா ஈட்டி போல் வேப்பிலையா ஈஸ்வரியின் மருத்துவமா.
ஈஸ்வரியின் அருமருந்தாம்.
அந்த லிரிக்ஸ் எடுத்து கொடுங்கம்மா, அது வேணா பாடுறேன். சோ எனக்கு பாட தெரியாதுன்னு இப்படி ஓப்பனா போட்டு வச்சுட்டாளுங்களே. இருந்தாலும் இதுக்காகவே நான் பாட்டு கிளாஸ் போய் பாட கத்துக்கிறேனுங்க.
பாட்டு கிளாஸ் மட்டும் போக மாட்டேங்க, இங்க இது என்னமோ கேட்டு அதை பாடி பழகுங்க போதும்.
அதேதான், அந்த பாட்டு தான்.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா என் தம்பியும் என் தம்பி பொண்டாட்டியும் வந்திருக்காங்க. வா சத்யா, வா, இங்க வா, வா சாமி.
என்னடி பாட்டு போட்டு என்ன பாட்டு போட்டு?
மூணாவது ஆடி மூணாவது வெள்ளி சிறப்பு பூஜையில கலந்துக்கிறேன்னு சொன்னதுனால என் தம்பி என் தம்பி பொண்டாட்டியும் வந்திருக்காங்க.
அதேதான் அதேதான். ஆ மகமாயி மணி மந்திர சேகரியே ஆயி
வா. ஆ பாடலாமா? எல்லாம் சேர்ந்து பாடுங்க.
ஃபர்ஸ்ட் எது ஆயிரம் கண்ணுடையாளர் தானா?
என் தம்பி பொண்டாட்டி சத்யா, என் தம்பி சுதேகன்.
அதேதான் ஆயி மகமாயி.
ஆ சரி பாடலாமா?
சமயபுரத்தாளே
சமயபுரத்தாளே
சாம்பிராணி வாசகியே சமயபுரத்தில்
சமயபுரத்தில் சடுதியிலே
சடுதியிலே வாரும் அம்மா.
மாயி
மாயி மகமாயி மணி மந்திர சேகரியே
எங்க
ஆயி உமையானவளே அத்தால மாரிமுத்தே.
மாயி
மகமாயி மணி மந்திர சேகரியே ஆயி உமையானவளே ஆத்தாளே மாரிமுத்தே.
எங்க
சிலம்பு பிறந்ததம்மா
சிலம்பு பிறந்ததம்மா சிவலிங்க சாலையிலே,
பிரம்பு பிறந்ததம்மா பிச்சாண்டி சன்னதியே, உடுக்கை பிறந்ததம்மா உத்ராட்ச பூமியிலே, பம்பை பிறந்ததம்மா
பளிங்கு மாமண்டபத்தில்
மாயி மகமாயி மணி மந்திர சேகரியே எங்க ஆயி உமையானவளே ஆத்தான மாரிமுத்தே.
வருந்துவது கோவிலுக்கு கேட்கலையோ, மைந்தன் வருந்துவது மாளிகைக்கு
ஏய் எல்லாம் கோரஸா பாடுங்கம்மா ஒரு நிமிஷம். ஆ
மாளிகைக்கு கேட்கலையோ
கேட்கலையோ.
அக்கா கோரஸா பாடுக்கா, நீ தனியா பாடினா எடிட் பண்றது கஷ்டம் அக்கா.
சரி, ஓகே, சரி சரி சரிங்க.
குழந்தை
ஏழை குழந்தையம்மா எடுத்தார்க்கு பாலனம்மா, உன் காலில் பணிந்து விட்டேன் தயவுடனே காரும் அம்மா.
ஏழை குழந்தையம்மா எடுத்தார்க்கு பாலனம்மா, உன் தாளை பணிந்து விட்டால் தயவுடனே காருமம்மா. கத்தி போல் வேப்பிலையா காளியம்மன் மருத்துவமா, ஈட்டி போல் வேப்பிலையா ஈஸ்வரியின் அருமருந்தாம்.
கத்தி போல் வேப்பிலையா காளியம்மன் மருத்துவமா,
வேப்பிலையின் உள்ளிருக்கும் விந்தையை யார் அறிவார்? ஆயா மனமிரங்கு என் ஆத்தா மனமிரங்கு, அன்னையே நீ இறங்கு, என் அம்மையே நீ இறங்கு.
என் தாத்தா மனம் இறங்கு, எம்மை அன்னையே இறங்கு, என் அம்மையே நீ இறங்கு.
மாயி மகமாயி மணி மந்திர சேகரியே எங்க ஆயி உமையானவளே ஆத்தாளே மாரிமுத்தே. மாயி மகமாயி மணி மந்திர சேகரியே எங்க ஆயி உமையானவளே ஆத்தாளே மாரிமுத்தே.
ஓம் சக்தி ஓம் சக்தி யுகதி நல்லா பாடுற, எல்லாம் சேர்ந்து ஒரு கோரஸா பாடலாமா?
பராசக்தி. பராசக்தி.
நீ மட்டும் தனியா முந்திக்கிட்டு தனி ட்ராக்ல போற.
சரி, எல்லாம்
என்ன எல்லாத்தோட ஓவர் ஸ்பீடா போற? சரி ஓகே, அடுத்த பாட்டு.
அடுத்து வேற பாட்டு சொல்லுங்க.
அடுத்த பாட்டு நந்தினி பாடுவா.
ஆ, இந்த பாட்டு. மேல்மருவத்தூர்
ஆதிபராசக்தி மருத்துவம் பாடிடுவோம். அது எடுங்க, அது எடுங்க. சூப்பர். இன்னைக்கு வந்து அம்பால வச்சிருக்கிறோம், அவ பாட்டே பாடுவோம். அவளை சந்தோஷமா வச்சிருந்தாதான் அவ நல்லா இருக்கும். சினிமா பாட்டு தான் அதுவும். ஏ மெர்லின், என்ன அமைதியா இருக்கிற? பாட்டு பாட வந்து ஆ, எங்க பாடுற?
இருக்கிறேன். நீங்க உக்காந்து
நீ அங்க தனியா பாடினா அங்க மைக்ல தனியா கேக்கும்.
இல்ல.
இங்க வந்து இங்க வா, உங்க அம்மா கூட வந்து உட்காந்துக்கோ.
பொங்கல் வந்துச்சு,
ஏய் பொங்கல் வந்துச்சு, பொங்கல் வந்துச்சு, இலைய எடுங்க, இலைய எடுங்க.
பாடி நிப்பீங்க உக்காந்து, எனக்கும் பசி எடுக்குது.
பொங்கல் பொங்கல்
பொங்கல் பொங்கல் திங்கிறதுலயே
இங்க வா, இப்படி உட்கார், உட்கார், நான் வச்சுக்கிறேன், உட்கார்.
அங்க பெருசா நீ சாப்பிட்டு சரி.
ஃபர்ஸ்ட் வைங்க, ஃபர்ஸ்ட்.
ஃபர்ஸ்ட் குழந்தைக்கு. உனக்கு தட்டுங்கம்மா.
அது யார் தட்டா என்ன அத்தை? சாப்பிடுறது ஒரு வயிற்றுல தான் போகுது.
எல்லாரும் பொங்கல் சாப்பிடுங்க.
ஆளுக்கு தட்டு எடுத்து
மக்களே வாங்க பொங்கல் சாப்பிடலாம். புற்றில் இருக்கும் பாம்பு அதை சத்தியமா
வாங்க எல்லாரும் பொங்கல் சாப்பிடலாம்.
அடி பொங்கலை சாப்பிட விடுங்கடி. சும்மா பாடுங்க.
அம்மா எனக்கு கொஞ்சமா.
நான் எடுத்துக்கோ சொன்னேனா?
இதோ இருக்கு பாருங்க உங்களுக்கு தட்டு.
வாங்க மக்களே, பொங்கல் இன்னைக்கு டேஸ்டா இருக்கு, சாப்பிடலாம்.
வருஷம் வரல.
இதோ தட்டு.
இலையே இல்லடி, இங்க இலை இல்லாம ஆள் தவிக்கிறாங்க. நீ இலைய தூக்கி அங்க பின்னாடி போட்டுக்க. போய் ஒரு தட்டு எடுத்துக்கோ சாமி.
வாங்க பொங்கல் சாப்பிடலாம்.
பொங்கல் சாப்பிடும்போது ஒரு நல்ல இனிப்பான பாட்டு பாடுங்கடி.
இனிப்பான பாட்டு. அது இனிப்புனாலே நீங்க தான். நீங்க பாட ஆரம்பிங்க.
நான் பாட ஆரம்பிச்சு நீ ஆட அப்படியே குதூகலமா இருக்கும்.
நான்
ஆ?
எங்க வீட்டுக்காரர் மாலை
இது எல்லாமே உனக்கு தான். வச்சுக்கோ.
நீங்க பாட இவர் வீட்டுக்காரர் குதூகலமா மாத்தி மடிக்க.
அப்படியே கொஞ்சம் திரும்பிக்கோமா. மக்களே வாங்க, first Pongal உங்களுக்கு தான் ஊட்டி விட போறேன்.
லைனா பேசணுமா?
என்ன பேசலாம்? செகண்ட் வாரம் நல்லா இருந்துச்சு, இந்த வாரம் கொஞ்சம் பரவாயில்ல.
ஹாய் காய்ஸ், வாங்க பொங்கல் சாப்பிடலாம்.
என் என் மருமகளா பேத்தியா
இல்லையா?
தம்பி குழந்தையா இல்ல, நாத்தனா.
தம்பி பொண்டாட்டி கொழுந்தியா தான்.
ம், நாத்தனா.
ஆமா.
கொழுந்தியா.
கொழுந்தியானா தான் குழந்தை பொண்டாட்டி.
வாசுதேவ சாப்பிடலாம் போதும். ஓம் சக்தி பராசக்தி. ஓகே மக்களே, நம்ம சப்ஸ்கிரைப் வேண்டுதல் இணைங்க. நம்ம வீட்டில் ஆதிபராசக்தி சக்தி அம்மனை நம்ம வச்சு கும்பிட்டுட்டோம் மூணாவது வெள்ளிக்கு. நேயர்களின் விருப்பத்துக்காக நாங்கள் இவ்வளோ தூரம் இறங்கி செய்கிறோம். எங்களுடைய விருப்பத்தை நீங்களும் நிறைவேற்றணும் இல்லைங்க. அதனால் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பட்டனை மட்டும் டச் பண்ணிவிட்டு ஃபுல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முழு ஆதரவை கொடுங்க. இன்னைக்கு ஆடி பெருக்கு, அதாவது ஆடி பெருக்குன்னு நிறைய பேர் பாரம்பரியமாக ஆத்தங்கரையிலையோ குளத்தங்கரையிலையோ போய் சாமி கும்பிட்றது வழக்கம். நம்ம அந்த பிளாஸ்டிக் பொருளை தவிர்க்கிறது இன்னும் சிறப்பு. ஏன்னா நம்ம இயற்கையை வந்து நம்ம தான் போற்றணும். இயற்கையை அன்னையன் அவங்களும் தெய்வம் தான். அவங்களுக்கு நம்ம துரோகம் செஞ்சோம்னா, இப்போ ரீசெண்டாக வயநாட்டில் நடந்துச்சு பார்த்தீங்களா, அந்த மாதிரி விபரீதங்கள் தான் இருக்க இருக்க வரும். இந்த மாதிரி விபரீதங்கள் எங்கேயுமே நடக்கக்கூடாதுன்னு தான் எங்களுடைய முதல் வேண்டுதலே அம்பாள்கிட்ட. அந்த மாதிரி அசம்பாவிதம் எங்கேயுமே நடக்கக்கூடாது. அதே மாதிரி நம்மளும் இயற்கை அன்னையை நம்ம மதிப்பு கொடுத்து அவங்கள தெய்வமாக வணங்கணும். அதுக்கு உண்மையா இல்லையான்னு நீங்களே சொல்லுங்கள் கமெண்ட்ல. நாங்கள் வெளியே போகிறப்பயோ சரி, ஏதாவது பொருள் வாங்கணும்னாலும் சரி, வீட்டில் வந்து வெளியே எங்கேயா போகணும்னாலே பிளாஸ்டிக் பொருளை தவிர்க்கிறோம், முடிஞ்ச அளவு தவிர்த்துறோம். அப்படி முடியாத பட்சத்தில் வாங்கினா கூட அதை வீட்டில் தனியாக பிளாஸ்டிக் தனியாகவும் மக்கிற குப்பையும் தனியாகவும் அப்படி தான் போட்டு சேவ் சேவ் பண்ணுறோம். முடிஞ்ச அளவு நீங்களும் அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இயற்கையை நீங்கள் நம்ம மதிப்பளிச்சாதான் அவங்க நம்மளை இன்னும் நல்லா வைப்பாங்க. வயநாட்டில் நடந்த மாதிரி இன்னொரு அசம்பாவிதம் எங்கேயுமே நடக்கக்கூடாதுன்னு சொல்லி எல்லாரும் வேண்டிக்கோங்க. நாங்களும் வேண்டிக்கிட்டோம்.
இன்று ஆடிப்பெருக்கு ஆடி பதினெட்டு.
நம்ம யூடியூப் சொந்தங்கள் அனைவருக்கும் ஆடி பெருக்கு தின நல்வாழ்த்துக்கள். க புதுசாக கல்யாணம் ஆனவங்க தம்பதியர்கள் எல்லாம் கயிறு மாத்துறது, அப்புறம் ஆற்றுல போயிட்டு இந்த சாமி கும்பிட்றது இதெல்லாம் இருக்கும். ஸோ எல்லாத்துக்கும் ஆடி பெருக்கு தின நல்வாழ்த்துக்கள். சேஃபாக கொண்டாடுங்க. இயற்கைக்கு மாறா இந்த பிளாஸ்டிக்கை தவிர்த்துருங்க. என்னோட ரிக்வஸ்ட் என்னன்னா, பிளாஸ்டிக் பொருளை மட்டும் தவிர்த்துட்டு ஆற்றுக்கு என்ன என்னென்ன சா பூஜை சாமான்லாம் எடுத்துகிட்டு போய் எப்படி கும்பிடுவீங்களோ அந்த சூடம் கவர் கூட பிளாஸ்டிக்கில் தாங்க வரும். அது கூட அந்த ஆத்தங்கரையில் போடாதீங்க. அது நான் நாங்களும் ஒரு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஆத்தங்கரையில் குளிக்க போனோம்னா கூட அந்த ஷாம்பு அது கூட பிளாஸ்டிக்கில் தான் வரும். அந்த அந்த ஃப்ளா ஷாம்பு கவர் கூட ஆற்றுல போட மாட்டோம். அதை நான் எடுத்து பேக்லையோ இல்லை தோ என்னோட துணியிலேயே வச்சு கொண்டு வீட்டுக்கு கொண்டு வந்து அந்த டஸ்ட்பினில் போடுவேன். அந்த மாதிரி நாங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ அந்த மாதிரி தான் நீங்களும் இருக்கணும்னு சொல்லி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா ஏன்னா நம்ம முன்னோர்கள் வந்து நமக்கு கொடுத்துட்டு போன இயற்கை அன்னை வர பிரசாதத்தை நம்ம அடுத்த தலைமுறைக்கு முழுசாக கொண்டு போய் சேர்க்கணும் இல்லைங்க. அதனால நீர்நிலைகளை நம்ம தான் பராமரிப்பு பார்த்துக்கணும் இல்லைங்க. சேஃபாக கொண்டாடுங்க ஆடிப்பெருக்கு. இந்த ஆடிப்பெருக்கு நாளில் உங்கள் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெருகணும்னு சொல்லி எல்லாம் இறைவனை பிரார்த்திக்கின்றேன். ஓகே, இந்த வீடியோ முழுசாக பார்த்துப்பீங்க, நல்லா இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிற மாதிரி அதுவரை உங்களிடம் விடைபெறுவது ஆலினால் அனுஷியா. பாய் பாய்.